ஸ்ரீமத் பாகவத்தினுடைய 7வது ஸ்கந்தத்தை ஆரம்பிக்க போறோம். ஸ்ரீமத் பாகவதமானது மகாபுராணம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. புராணங்கள்லையும் இது உத்தமமான புராணம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. என்ன காரணம் அப்படின்னா, மற்ற புராணங்கள், பொதுவாக புராணங்கள் அப்படிங்கிறது 5 தலைப்புகள்ல பேசும். ஆனா மகாபுராணம் அப்படிங்கிறது 10 விஷயங்களை பத்தி பேசுறதுனால இதற்கு மகாபுராணம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. ரெண்டாம் ஸ்கந்தத்துல இதற்கான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 10 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது இரண்டாம் ஸ்கந்தத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதுல குறிப்பாக இந்த 7வது ஸ்கந்தம் அப்படிங்கிறது ஒரு பக்தனுடைய போஷணம், அதாவது பக்தியை எப்படி பகவான் வளர்க்கிறார் ஒரு பக்தனுக்கு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரந்தமா, ஒரு சர்க்கமா இருக்கு. ஸோ இந்த 7வது ஸ்கந்தம் அப்படிங்கிறத நம்ம ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஸ்ரீமத் பாகவத்தினுடைய 7வது ஸ்கந்தத்தை ரெண்டா பிரிச்சுக்கலாம். முதல் பகுதி அப்படிங்கிறது ராகானுக பக்தி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இரண்டாவது பகுதி அப்படிங்கிறது சாதன பக்தி அப்படின்னு பிரிச்சுக்கலாம். ஏன்னா பக்தி எப்பயுமே ரெண்டு வகையில இருக்கு. பக்தி ரெண்டு வகை அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ரெண்டு வகையான படிகள் சொல்லி சொல்லலாமே தவிர பக்தி ஒரே பக்தி தான். தூய பக்தி அப்படிங்கிறது ஒண்ணுதான். அந்த தூய பக்தியை அடைவதற்கு நமக்கு ரெண்டு படிக்கட்டுகள் இருக்கு. ஒன்று சாதன பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம், இன்னொன்னு ராகானுக பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதுல முதல் விஷயமானது இந்த ஸ்ரீமத் பாகவதனுடைய 7வது ஸ்கந்தத்துல பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல இருக்கக்கூடிய 10 அத்தியாயங்கள், இதுல மொத்தம் 15 அத்தியாயங்கள் இருக்கு. அதுல முதல் 10 அத்தியாயம் அப்படிங்கிறது பிரகலாதனுடைய சரித்திரத்தை பத்தி சொல்ல வந்தது. பகவான் எப்படி தன்னுடைய குணங்களால பக்தனை கவருகிறார், இல்லைன்னா தன்னுடைய குணங்களால எப்படி ஒரு பக்தனை தன்பால் ஈர்க்கிறார், இல்ல தன்னுடைய குணங்களால பக்தனுடைய பக்தி எப்படி வளர்க்கிறார் அப்படின்னு சொல்றதுதான் முதல் 10 அத்தியாயங்கள். நமக்கு பக்தி வளரணும் அப்படின்னா எப்படி வளரும்? பகவான் கிட்ட அப்படிப்பட்ட குணங்கள் இருந்தா மட்டும்தான் என்ன ஆகும், நமக்கு பக்தி வளரும். சோ நம்முடைய பக்தி வளர்வதற்கு யாரு காரணம்? பகவானுடைய குணங்கள் தான். அப்படிப்பட்ட குணங்கள் இருந்தது அப்படின்னா பகவான் மேல நம்ம என்ன பண்ணுவோம், தானாகவே பக்தியை வளர்த்துப்போம். ஏழாவது ஸ்கந்தம் நான் சொன்ன மாதிரி ரெண்டு விஷயங்களை பத்தி பேச வந்தது. ஒன்று, பகவானுடைய குணங்களை பார்த்து பகவான் மேல பற்றுதலை, பகவான் மேல அன்பை வளர்த்துக்கிட்டான் இல்லையா, அந்த பிரகலாதனுடைய சரித்திரத்தை பத்தி சொல்ல வந்தது முதல் 10 அத்தியாயங்கள். அடுத்த இருக்கக்கூடிய 5 அத்தியாயங்கள் எப்படிப்பட்டது அப்படின்னா, நம்மை போன்ற ஜீவாத்மாக்களுக்கு, நமக்கு பகவானுடைய குணங்கள் அவ்வளவு தெரியல, புரிஞ்சுக்கவும் முடியல, சொன்னாலும் நம்மளுக்கு புரியவும் செய்ய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யறதுனாலதான் என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பகவான் மேல அன்பை வளர்த்துக்கணும். இது இரண்டாம் தரம் சாதன பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ நாம எல்லாம் என்ன பண்ண முடியாது, நேரடியா பகவான் மேல அன்பை வளர்த்துக்க முடியாது. ஏன்னா நமக்கு இன்னும் அந்த அளவுக்கு தூய்மை கிடையாது, அந்த அளவுக்கு நம்ம சம்ஸ்காரங்கள் இல்லாம இருந்தது அப்படின்னா நாம என்ன பண்ணுவோம், பகவானுடைய ஒரு தடவை பகவானுடைய சப்தத்தை கேட்டோடனே நம்ம கண்களும் தண்ணீர் வர ஆரம்பிச்சணும். பகவானுடைய நாமத்தை கேட்டும் கூட ஒருத்தருடைய கண்களும் தண்ணீர் வரல அப்படின்னா அவன் இதயம் எப்படிப்பட்டதா இருக்கு, இரும்பான இதயம் அப்படின்னு தான் சுகதேவ கோஸ்வாமி சொல்றார். சோ நம்ம எல்லாருடைய இதயமும் அப்படிப்பட்ட இரும்பு போன்ற இதயமா இருக்கிறதுனால நம்மால பிரகலாதனை போல என்ன பண்ண முடியாது, உடனடியாக பகவான் மேல பற்றுதலை வளர்த்துக்க முடியாது, இல்ல பகவான் மேல நம்பிக்கையும் வளர்த்துக்க முடியாது. அப்ப என்ன பண்ணும், படிப்படியா என்ன பண்ணும், பகவான் மேல நம்பிக்கையும் பற்றுதலும் வளர்த்துக்கணும். இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா சாதன பக்தியை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது நம்ம பார்த்தோம் அப்படின்னா வர்ணாசிரம தர்மம் அப்படிங்கிறது 11ஆம் அத்தியாயத்திலிருந்து 15ஆம் அத்தியாயம் வரைக்கும் பார்த்தோம்னா இந்த ஏழாம் ஸ்கந்தத்துல சொல்லப்பட்டிருக்கும். அப்ப இரண்டு விதமான பக்தர்களும் எப்படி பகவான் கையாள்றார் அப்படின்றதுதான் இந்த ஏழாம் ஸ்கந்தம். ஸோ ஏழாம் ஸ்கந்தத்துல நமக்கான இடமும் இருக்கு, அதே போல நாம் எந்த இடத்தை அடையணும் அப்படின்ற இலக்கும் நம்மளுக்கு என்ன இருக்கு, இந்த ஏழாம் ஸ்கந்தத்துல இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அத்தியாயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கந்தம் இது. ஏன்னா பக்தி அப்படிங்கிற விஷயத்திற்கு ஒரு இலக்கணமாக, பக்தி அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு வரைமுறை கொடுத்த ஒருத்தர் அப்படின்னா அது பிரகலாதன் தான். ஏன்னா இன்னைக்கும் கூட நம்ம கிட்ட யாராவது கேட்டாங்க அப்படின்னா பக்தி அப்படின்னா என்ன அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும், டைரக்டா பதில் சொல்ல முடியும். மற்றவங்க கிட்ட கேட்டா தெரியாது. நீங்க வெளியில இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட போய் கேட்டு பாருங்களேன், சார் பக்தினா என்ன சார் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பதில் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம கிட்ட கேட்டாங்க அப்படின்னா, யாரு ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறாங்களோ அவங்க கிட்ட கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்ககிட்ட யாராவது கேட்கறாங்க பக்தி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கறாங்க, என்ன பதில் சொல்லுவோம்? இல்ல பக்தி அப்படின்னா என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா அவ்வளவுதான். யாராவது உங்ககிட்ட பக்தி அப்படின்னு என்னன்னு கேட்டாங்கன்னா ஒரே பதில் சொல்லிடணும். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம், நவவிதா பக்தி. இதுதான் சார் பக்தி. பகவானை பற்றி கேட்பது, பகவானுடைய நாமத்தை உச்சரிப்பது, பகவானை பற்றி தியானிப்பது, பகவானுக்கு சேவை செய்வது, பகவானுக்கு அர்ச்சனை செய்வது, பகவானுக்கு தாசனா இருக்கிறது, பகவானோட நட்புறவோடு இருக்கிறது, பகவானுக்காக எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்றது, இதெல்லாம் என்ன சொல்றோம், பகவானுடைய பாதத்துக்கு சேவை பண்றது, எல்லாமே பக்தி அப்படின்னு சொல்றோம். வேற ஒண்ணும் கிடையாது. ஸோ பக்திக்கு கிளியரான டெஃபினேஷன் கொடுத்தவர் யார் அப்படின்னா பிரகலாதன் தான். அவருக்கு வயசு என்ன?
5 வயது. 5 வயது பிரகலாதன் கொடுத்த டெஃபினேஷனை தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லா ஆச்சாரியர்களும் உபயோகப்படுத்துறாங்க. அது எப்படிப்பட்ட ஆச்சாரியர்களா இருந்தாலும் சரி, பிரகலாதன் கொடுத்த அந்த வரைமுறை தான் இன்னைக்கு நம்ம உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட பிரகலாதனுடைய திவ்யமான சரித்திரத்தை சொல்ல வந்ததுதான் இந்த 7வது ஸ்கந்தம் அப்படிங்கிறது. இதுல முதல் அத்தியாயம் the supreme Lord is equal to everyone அப்படிங்கிறத இதனுடைய தலைப்பு. இந்த அத்தியாயத்தை மட்டும் படிக்கலாம். ஸ்ரீ ராஜோவாச்ச சமப்ரிய சுஹ்ருத் பிரம்மன் பூதானாம் பகவான் ஸ்வயம் இந்திரியஸ்யார்த்தே கதம் தைத்யான் அவதீத்வசமோ யதா. Translation. King Parikshit inquired, My dear Brahmana, the Supreme Personality of Godhead, Vishnu, being everyone's well-wisher, is equal and extremely dear to everyone. How then did he become partial like a common man for the sake of Indra and thus kill Indra's enemies? How can a person equal to everyone be partial to someone and inimical towards other? Purport. In Bhagavad Gita 9.29, the Lord says, Samoham sarva bhuteshu name dveshosti na priyaha. I am equal to everyone and no one is dear to me, nor is anyone my enemy. In the previous canto, however, it has been observed that Lord sided with Indra by killing the demons on his account. Hata Putra Diti Shakre Parshne Grahena Vishnuna. Therefore, the Lord was clearly partial to Indra, although he is the supreme soul in everyone's heart. The soul is extremely dear to everyone, and similarly, the super soul is also dear to everyone. Thus, there cannot be any factually action on the part of super soul. The Lord is always kind to all living entities, irrespective of form and situation. Yet, he took the side of Indra just like an ordinary friend. This was the subject of Parikshit Maharaj's inquiry. As a devotee of Lord Krishna, he knew very well that Krishna cannot be partial to anyone. But when he saw that Krishna acted as an enemy of the demons, he was somewhat doubtful. Therefore, he posed this question to Shukadeva Goswami for a clear answer. A devotee cannot accept the Lord Vishnu has material qualifications. Maharaj Parikshit knew perfectly well that Lord Vishnu, being transcendental, has nothing to do with material qualities, but to confirm his conviction, he wanted to hear from the authority Shukadeva Goswami. Srila Vishwanath Chakravarti Thakur says, Samasya katam vishvam Since the Lord is equally disposed to everyone, how can he be partial? Priyasya katam asurasya priti abhavaha. The Lord being super soul is extremely dear to everyone. Why then should the Lord display unsympathetic behavior toward the asuras? How is this impartial? Sugratascha katam teshu asuhridanam. Since the Lord says that he is a Suhridam Sarvabhutanam, the well-wisher of all living entities, how could he act with partiality by killing demons? These questions arose in the heart of Parikshit Maharaja, and therefore he inquired from Shukadeva Goswami. Okay, இந்த அத்தியாயம், இந்த ஏழாம் ஸ்கந்தம் அப்படிங்கிறது நமக்கு கேள்வியோட ஆரம்பமாகுது. என்ன கேள்வி கேட்கிறார்? எப்படி இது சாத்தியம் அப்படின்னு கேள்வி கேட்கிறார். இது எப்படி சாத்தியம் அப்படின்ற கேள்வி. என்ன சாத்தியம்? பகவான் ஏன் இப்படிப்பட்ட ஒரு பாரபட்ச குணத்தோட இருக்கார் அப்படிங்கறதான் கேள்வி. பகவானுடைய குணத்தை புரிஞ்சிக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு, பகவானுடைய நற்குணங்களை பற்றி கேட்பது அப்படிங்கிறது ஒண்ணு, அதே போல அவர் மேல இருக்கக்கூடிய சந்தேகங்களை நிவர்த்தி செய்யறது அப்படிங்கிறது இன்னொரு விதமான கேள்வி. ரெண்டு விதமான கேள்விகள் ரொம்ப முக்கியம். பகவான் எப்படி உயர்ந்தவரா இருக்கார் அப்படின்றத அந்த கேள்வியும் தெரிஞ்சுக்கணும். அதே போல பகவான் எப்படி பாரபட்சம் பார்க்காம இருக்கார், பாரபட்சம் பார்க்கிற மாதிரி தெரியுது அப்படின்ற இந்த மாதிரி சந்தேகங்களும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சாஸ்திரங்கள் நேரடியாகவே பேசாது. சாஸ்திரம் என்ன பண்ணும்? மறைச்சு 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 மறைச்சே பேசும். சாஸ்திரங்களை என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு மனிதனை கேள்வி கேட்கும் விதமாக தான் பேசும். ஏன்னா நம்ம எப்ப கேள்வி கேட்கிறோமோ அப்பதான் என்ன கிடைக்கும்? அங்க பதிலே கிடைக்கும். நாம கேள்வியே கேட்கல அப்படின்னா பதில் சொல்லியும் பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா இப்ப நான் ஒரு பொருளுரை படிச்சேன். இந்த பொருளுரையில உங்களுக்கு கவனிச்ச விஷயம் இல்ல நீங்க கவனிச்ச விஷயம் ஏதாவது இருந்தா ஒரு பாயிண்ட் சொல்லுங்க பார்க்கலாம். பொருளுரை படிச்சோம்ல, இங்கிலீஷ்ல படிச்சேன். இங்கிலீஷ் புரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பா நிறைய கேட்டிருப்பீங்க. இதுல நீங்க கேட்ட விஷயத்துல உங்களுக்கு ஞாபகம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லுங்க. ஏன்னா ரெண்டு பேராகிராஃப் படிச்சோம். தமிழ்ல போடுறதுக்கு ஆள் இல்ல. சரி, நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். இப்ப இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுமான்னு பார்க்கலாம். இந்த பர்பட்ல, இந்த பொருளுரையில பிரபுபாத சொல்றாரு, இந்த உலகத்துல ஒருவனுக்கு ரொம்ப பிரியமான விஷயம் என்ன அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றார். நமக்கு ரொம்ப பிரியமான விஷயம் என்ன அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றார். இந்த உலகத்திலேயே நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னது அப்படின்னு சொல்லி சொல்றார்.
ஸ்ரீல பிரபுபாதல சொல்றாரு, therefore the soul is extremely dear to everyone. இந்த உலகத்தில் நமக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? நம்முடைய ஆத்மா தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். உடல் அப்படிங்கிறது என்னைக்கும் அழியக்கூடியதுதான் இல்லையா? நாம் எதை காப்பாத்திக்க முயற்சி பண்றோம்? நம்முடைய உயிரை தான் காப்பாத்திக்க முயற்சி பண்றோம் இல்லையா? சார் உயிர் போற மாதிரி இருக்கு, இந்த காலை எடுத்தாதான் நீங்க பொழைப்பீங்க, எடுத்துருங்க சார் பரவாயில்ல, கால் போனா போயிட்டு போட்டும், உயிரா தப்பும் இல்லை இல்லையா? உடம்பே எரிஞ்சு போயிடுச்சு, உடம்பு பாதி எரிஞ்சு போயிடுது, பரவாயில்ல சார் பாதி உடம்போட கூட இருந்துக்கிறேன், ஆனா உயிர் எனக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்ப இந்த உலகத்துல ஒருவனுக்கு என்னடா முக்கியம், எதுடா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்களுடைய ஆத்மா தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. இது நம்ம தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நம்முடைய ஆத்மான்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இந்த பொருள் எனக்கு பிடிக்கும், அந்த பொருள் எனக்கு பிடிக்கும் நினைச்சிட்டு இருக்கோம். பட் இந்த பொருளா நம்மளுக்கு பிடிக்காது. உண்மையில் நம்மளுக்கு பிடிச்சது நம்முடைய ஆத்மா தான். நம்முடைய ஆத்மாவுக்காக தான் நம்ம இது எல்லாத்தையும் சம்பாரிச்சிட்டு இருக்கோம். நம்முடைய ஆத்மாவை சந்தோஷமா வச்சுட்டு இருக்கோம், இதெல்லாம் சம்பாரிச்சிட்டு இருக்கோம். எனிவே நான் ஏன் சொல்ல வந்தேன் அப்படின்னா, இப்ப கேள்வி கேட்கும் பொழுது நான் இந்த பொருளை படிக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா கவனிங்க. இதுல ஸ்ரீல பிரபுபாதர் வந்து நமக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு சொல்ல போறார் அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்டுட்டு இதை படிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன பண்ணுவீங்க? ரொம்ப கவனமா கேட்பீங்க, எங்க பதில் சொல்ல போறார் இவரு, எங்க பதில் சொல்ல போறாருன்ட்டு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்ல என்ன பண்ணுவீங்க, நீங்க ஃபுல் பொருளரையும் கரெக்டா கேட்டுருவீங்க. இதே ஒரு கேள்வியும் கேட்கவே இல்லை, உங்களுக்கு நிறைய சொல்லிட்டேன், ஒண்ணுமே நம்ம மனசுக்குள்ளார போகவே இல்லை. புரியுது இல்லையா? அப்ப கேள்வி கேட்டு பதில் தெரிஞ்சா மட்டும்தான் அந்த பதில் மட்டும்தான் நம்ம மனசுல நிற்கும். கேள்வி கேட்காமையே நம்ம ஏதோ நிறைய விஷயத்த கேட்டுட்டு இருந்தோம்னா அது நம்ம மனசுல நிக்க போறதே கிடையாது. அதனால்தான் வேதாந்த சூத்திரத்தினுடைய ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க, ஆதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா, கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். எத்தனையோ விஷயங்களை வந்து அர்ஜுனன் கேட்டிருக்கான் பகவான் கிட்ட. ஏன் கிருஷ்ணர் அர்ஜுனனும் பேசிக்கவே இல்லையான்னு மகாபாரதம் முழுதும் பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணர் அர்ஜுனரும் நிறைய பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனா அது எல்லாத்தையும் நம்ம பகவத்கீதையை ஏத்துக்கலையே. என்ன காரணம்? ஏன்னா அவங்கெல்லாம் பிரயோஜனம் இல்லாத விஷயத்த பேசிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா கிடையாது. கிருஷ்ணர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் எப்படிதான் இருக்கும்? பிரயோஜனமான விஷயமா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அதெல்லாம் நம்ம பகவத்கீதையை ஏத்துக்கலையே. எதை பகவத்கீதைன்னு சொல்லி சொல்றோம்? அர்ஜுனனுடைய கேள்விக்கு அப்புறம் தான் என்ன சொல்றோம், அது பகவத்கீதைன்னு சொல்லி சொல்றோம். அஸ்தான ஸ்நேக காருண்ய தர்மா தர்ம தியாகுலம் பார்த்தம் பிரபன்னம் உத்திஷ்ய சாஸ்திர அவதரணம் கிருத்தம் அப்படின்னு யமுனாச்சாரியார் சொல்றார். அர்ஜுனுடைய கேள்விகளுக்கு உபதேசம் பண்ணதான் பகவத்கீதை அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப சாஸ்திரம் எப்ப பிறக்கும் அப்படின்னா கேள்விகள் இருந்தா பிறக்கும். அதே போல நம்ம இந்த ஸ்ரீமத் பாகவதோட ஏழாம் ஸ்கந்தத்துல பாக்குறோம். இவர் என்ன பண்றாரு? கேள்வி கேட்கிறார். ஏன் பகவான் இப்படி நடந்துக்கிறார்? ஏன் பகவான் பாரபட்சத்தை பாக்குறார்? ஏன்னா ஆறாம் ஸ்கந்தத்துல பாத்தீங்க அப்படின்னா அப்பதான் ஒரு அர்சுனுடைய வதம் நடந்திருக்கு. என்ன வதம் நடந்திருக்கு?
விருத்ராசுரன் அப்படின்ற ஒரு வதம் நடந்தது. விருத்ராசுரன் உண்மையில யாரு அப்படின்னா ஒரு வைஷ்ணவன் இல்லையா, ஒரு பக்தன். அவன் சாபத்தினால் என்ன இருக்கா, அசுரனா மாறிட்டான். அவன் பக்தனா இருந்தாலுமே அவன் அசுரன் ஆயிட்டான் இல்லையா, அதனால கொல்றான் அவனை. இதே உண்மையில இந்திரனை பார்த்தோம் அப்படின்னா அவன் உள்ளார அசுரன் தான், வெளியில பார்த்தா தேவனை போல இருக்கான் இல்லையா. அப்ப இங்க மாத்தி சொல்றாரு பரீட்சித் மகாராஜா கேட்கிறார் சுகதேவ கோஸ்வாமி, என்ன சுவாமி உங்க சாமி இப்படி நடந்துக்கிறாரு? வெளியில பாக்குறதுக்கு அவன் அசுரனாகவே இருந்தாலும் இல்லையா, உள்ள வைஷ்ணவன் தான், ஆனா வெளியில பாக்குறதுக்கு அசுரனா இருந்தான்னா அவனை கொல்லு. உள்ள அசுரனா இருந்து வெளியில பாக்குறது நல்லா தேவனை போல வந்து அவனை காப்பாத்து. என்ன சாமி, சாமி கூட வேஷம் போறவனை தான் காப்பாத்துமோ என்னமோ தெரியலையே இல்லையா. நல்லவனா வேஷம் போறவனை காப்பாத்துது, உண்மையாலுமே நல்லவனை காப்பாத்தவே இல்லையே உங்க சாமி, இது சரியா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். இந்த கேள்வி நாம் எல்லாரும் கேட்க வேண்டிய கேள்வி அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்குதான் என்ன பண்றாரு, இந்த ஏழாம் அத்தியாயம், இந்த ஏழாம் ஸ்கந்தம் முழுவதும் அதற்கான பதில் தான் சொல்றாரு. அதற்கான பதில் ஆரம்பத்திலேயே அவர் பண்ணிட்டாரு, ரொம்ப எளிமையா சொல்லி முடிச்சிட்டார். மார்கழி மாசம் நல்ல குளிரு, என்ன பண்றாங்க, ரோட்ல நடந்து போயிட்டு ரோட்ல உடம்பு படுத்துட்டு இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு வீட்டுக்கு முன்னாடி வந்தாங்க. அந்த வீட்டை சுத்தி நிறைய இலை தலையெல்லாம் கிடக்குது, காஞ்ச போனெல்லாம் சரகெல்லாம் கிடக்குது. கொண்டு வந்து ஒரு கும்பலா போட்டாங்க. போட்டு என்ன பண்றாங்க, தீ வச்சாங்க. தீ வச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் உட்காந்துட்டு ஆஹாஹா நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு, ரொம்ப வெது வெதுப்பா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப அழகா குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள ஒருத்தன் உட்காந்துட்டு நடுங்கிட்டே இருக்கான். அவனுக்கு ஒரே குளிர். அவன் வெளில வந்து பாக்குறான். வெளில வந்து பார்த்தா இவங்க எப்படி இருக்காங்க, நல்லா சுகமா இருக்காங்க இல்லையா, ரொம்ப இதமா தீ காஞ்சிட்டு இருக்காங்க. அவன் வந்து கேக்குறான், டேய் என்னடா அது, எங்க வீட்டு மரம், எங்க வீட்டுல இருந்து எடுத்த இந்த இலை தலை, எங்க வீட்டு நெருப்பட்டி, எங்க வீட்டு முன்னாடி நீ குளிர் காஞ்சிட்டு இருக்க, ஆனா எனக்கு குளிர் வரவே இல்லை, எனக்கு வந்து இன்னும் குளிர் அடங்கவே இல்லையே, உங்களுக்கு மட்டும் நல்லா இதமா இருக்கு, எனக்கு இதம் வரவே இல்லையே அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டானா என்ன பதில் சொல்ல முடியும் உனக்கு? நீ வந்து உக்காரு இல்லையா, உன் வீடுதான், உங்க வீட்டு மரம் தான், உங்க வீட்டுல இருந்து விழுந்த சரகு தான், உன் வீட்டு வத்தி குச்சி தான், உன் வீட்டு முன்னாடி தான் உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன், காஞ்சிட்டு இருக்கேன். நீயும் வந்து உட்காந்தா என்ன பண்ணலாம், நீயும் குளிர் காஞ்சிக்கலாம், அவ்வளவுதான விஷயம். நீ உள்ள உட்காந்துட்டு எனக்கு குளிரா இருக்கு குளிரா இருக்குன்னு சொன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் இல்லையா? அதே தான் பதில். சோ பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வந்து எப்ப வைஷ்ணவனா இருக்கியோ அவனை நான் கண்டிப்பா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ ஒருத்தர் கேள்வி கேட்கலாம், அப்ப ஏன் விருத்ராசுரனை பகவான் கொன்னாரு அப்படின்னு கேள்வி கேட்கலாம். விருத்ராசுரனை பகவான் கொன்னது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். விருத்ராசுரனை விடுங்க, பீஷ்ம தேவர் என்ன பண்ணாரு பகவான்?
அவர் தான் கொல்ல வச்சார் இல்லையா? ஏன்னா எவ்வளவு ட்ரிக்கெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளவு ட்ரிக்கை பண்ணி என்ன பண்ணிட்டாரு, பீஷ்ம தேவரை கீழே அடிச்சு சாச்சிட்டார். அதுவும் ஷிகண்டி அப்படின்ற ஒரு ஆளை வச்சு என்ன பண்ணிட்டாரு, அடிபட்டு கீழே தள்ளி விட்டார். அதுக்கப்புறம் அர்ஜுனனும் சேர்த்து அடிச்சான், எல்லாரும் சேர்த்து அடிச்சு விட்டாங்க. பீஷ்ம தேவர் நினைச்சாரு, உனக்கு நான் பூஜை பண்ணதுக்கு எனக்கு கொடுத்தது இதுதான் பலனா, என்ன பண்ணிருக்க நீ, எல்லாத்தையும் உடம்பெல்லாம் வெறும் அம்புனால தேய்ச்சிட்டியே, நான் அம்புனால குத்தி வச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கல அவர். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். பகவான் என்னை உண்மையில காப்பாத்திட்டார் அப்படின்னு நினைச்சார். ஏன்னா எத்தனை காலம் இந்த உடம்பை நான் வச்சு இன்னும் இன்னும் பராமரிக்க போறேனோ தெரியல, எப்படா நான் கிளம்பி போறதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நல்ல வேலை என்ன பண்ணார் பகவான், இந்த உடம்ப என்கிட்ட இருந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷப்பட்டார். ஸோ உண்மையில நல்லது பண்றது அப்படின்னா என்னது அப்படின்னா, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்றதா நல்லது. அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை பண்றதா நல்லது. ஒரு பக்தனுக்கு என்ன விருப்பம் தெரியுமா? இந்த உடலை எப்படா விட்டுட்டு போலாம் அப்படிங்கறதா ஒரு பக்தனுடைய விருப்பமா இருக்கு. ஏன்னா அவனுக்கு இந்த உடம்போட ஒரு சம்பந்தமும் கிடையாது. அவன் எப்படா இந்த கர்ம தொலைச்சிட்டு நம்ம கிருஷ்ணர் கிட்ட போலாம், அங்க போய் சேவை பண்ணலாம், இந்த உடம்பு நம்மளுக்கு சௌகரியம் இருக்க மாட்டேங்குது. ஏன்னா அதான் ஹரிதாஸ் டாக்கூர் சொன்னாரு, நான் தினசரி ஜபம் பண்ணுவேன், இன்னைக்கு நான் கிளம்பி போகணும், இன்னைக்கு நான் இறந்து போகணும் நினைக்கிறேன் அப்படின்ட்டு சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். நான் இனிமேல் இந்த உயிரோட எனக்கு இருக்க பிடிக்கல, எனக்கு இந்த உடம்போட இருக்கிறதுக்கு பிடிக்கல, நான் இந்த உடலை விட்டலாம் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன காரணம்? உடம்பு ஏதாவது சரியில்லையா? பணம் காசு ஏதாவது இல்லையா? ஏதாவது நஷ்டம் வந்துடுச்சா? அவமானம் வந்துடுச்சா? என்ன காரணம் நீங்க உயிர் எடுத்துக்க என்னுடைய உடலை விட்டு போன்னு எதுக்காக நினைக்கிற அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அதுக்கு ஹரிதாஸ் டாக்கூர் என்ன பதில் சொன்னாரு? ஹரே கிருஷ்ணா. என்னது? ஹரிதாஸ் டாக்கூர் சொல்றார், எனக்கு இந்த உடம்பு இனிமேல வேண்டாம், இந்த உடம்பை விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன காரணம்? அவருக்கு என்ன கஷ்டம் இருக்கு அவர் உடம்பை விடுன்னு நினைக்கிறாரு? யார்? இல்லையே, இல்ல இல்ல, நீங்க இன்னும் படிச்சதே கிடையாது, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? உங்களுக்கு தெரியாது, இது தெரிஞ்சவங்களுக்கு தான் கொஸ்டின் இது, நீங்க கேள்ல போதும். ஹரிதாஸ் டாக்கூருக்கு தினசரி ஒரு குறிக்கோள் இருக்குமா, தினமும் நான் 192 ரவுண்டு ஜபம் செய்யணும் அப்படின்ற குறிக்கோள் இருக்கணுமா. அவருடைய உடம்பு இப்ப ரொம்ப மெலிஞ்சு போய் ரொம்ப வீக்காகி போயிடுச்சான். எதுக்கு? ஜபம் செய்யறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, விளையாடுறதுக்கு, குடும்பத்தை பாத்துக்கிறதுக்கு கிடையாது. என்னால ஜபம் செய்ய முடியல, என்னோட இலக்கு இருக்கு இல்லையா, 192 ரவுண்ட் தினம் சரி பண்ணும், என் உடம்பு அதுக்கு என்ன பண்ண மாட்டேங்குது, இப்ப ஒத்துழைக்க மாட்டேங்குது. ஒத்துழைக்காத உடம்பு வச்சு நான் என்ன பண்ண போறேன், விட்டுறேன்.
இல்லையா? சோ ஒருவன் உயிரை விடுறதுக்கும் காரணம் இருக்கான், இந்த உடம்பை விடுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. எப்ப இந்த உடம்பை தெரியுமா விடலாம்? இந்த உடம்பு எப்ப எனக்கு கிருஷ்ண பக்திக்கு உபயோகம் இல்லாம இருக்கோ அப்ப இந்த உடம்பை விட்டுட்டு போயிடலாம். எப்ப குடும்பம் எனக்கு கிருஷ்ண பக்திக்கு சம்பந்தம் இல்லாம இருக்கோ அப்ப அதை தியாகம் பண்ணிட்டு போயிடலாம். சோ எல்லாமே நமக்கு கிருஷ்ணரோட தொடர்பு படுத்தி தான் பார்க்கணும். ஒருவர் தற்கொலையே பண்ணி நினைச்சா கூட அதுக்கும் கிருஷ்ணரோட தொடர்பு தான் கொடுக்குறாங்க. நீ தற்கொலை பண்ணிக்கணுமா, எதனால? எனக்கு கிருஷ்ணர் நாமத்து மேல ருச்சியே வரமாட்டேங்குது. அதுவும் நடந்தது, எல்லாருக்கும் தெரியும். ஸ்ரீல பிரபுபாதருடைய ஆரம்ப காலத்துல ஒரு சிஷ்யர் இருந்தார். பிரபுபாதருடைய ரொம்ப ஃபேமஸான ஒரு சிஷ்யர், நல்ல கீர்த்தனை பண்ணுவார். அவர் பேர் என்னது? ஐந்திர பிரபு கிடையாது. சரி, அவர் கதை சொல்றேன், அவர் பேர் மட்டும் சொல்லுங்க. அவர் என்ன பண்ணாருன்னா, ஸ்ரீல பிரபுபாதரோட நடந்து போயிட்டு இருக்காங்க, மார்னிங் வாக் நடந்து போயிட்டு இருக்காங்க. நடந்து போகும்போது பிரபுபாதர் ஒரு விஷயம் சொல்றார். சைத்தன்ய மகாபிரபு காலத்துல ஒரு பக்தர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, வீழ்ச்சி அடைஞ்சிட்டாரு, தவறான ஒரு காரியத்தை பண்ணிட்டார். பண்ணதுனால என்ன பண்ணாருன்னா, சைத்தன்ய மகாபிரபு சொன்னாரு, இவனுக்கு என்ன கிடையாது, விமோச்சனமே கிடையாது. இவனுக்கு ஒரே ஒரு விமோச்சனம், கங்கையில குதிச்சு உயிரை விட்டுறதா அப்படின்னு சொல்லி சொல்றார். இதை கேட்டவர் என்ன பண்ணாருன்னா, அடுத்த நிமிஷம் அவங்க வந்து இதுல தான் நடந்து போயிட்டு இருக்காங்க, ஓஷன் பக்கத்துல நடந்து போயிட்டு இருக்காங்க, ஒரு பெரிய கடல் பக்கத்துல நடந்து போயிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அடுத்த க்ஷணம் போய் குதிச்சிட்டாரு. பின்னாடி வந்தவங்க யாரும் பெருசா பார்க்கல. ஏன்னா பிரபுபாதர் ஒரு வார்த்தை சொன்னாரு, சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ண மாட்டார், மன்னிக்க மாட்டார். தன்னுடைய பக்தர்கள் தப்பு பண்ணாங்கன்னா மன்னிக்கவே மாட்டார். அதற்கு ஒரே ஒரு பிராயச்சித்தம் என்ன அப்படின்னா, உயிரை விட்டுறதா, இந்த உடலை விட்டுறதான்னு சொல்லி சொன்னார். கேட்ட அடுத்த க்ஷணம் போய் குதிச்சிட்டாரா. அதுக்கப்புறம் ஸ்ரீல பிரபுபாதர் வந்து சுத்தி சுத்தி பாக்குறாரு, எங்க அந்த பக்தரை காணமே அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. அப்பதான் தெரிய வந்தது, அவர் என்ன பண்ணிட்டாரு, குதிச்சு உடலை விட்டுட்டார் அப்படின்னு சொல்லி தெரிய வந்தது. பிரபுபாதர் அழுக ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவங்க பேசிட்டு இருக்கும் போது அடுத்த வார்த்தை சொன்னாரு. ஆனா அதே சைத்தன்ய மகாபிரபு வந்து இந்த கலியுகத்துல நமக்காக என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ரொம்ப எளிமையாக ஜகாய் மாதா எப்படி காப்பாத்தினாரோ அது போல நம்ம இந்த ஹரிநாமத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு காப்பாத்திடுவார், நமக்கு கருணையை கொடுப்பார், நாம தற்கொலை பண்ணிக்க தேவையில்லை அப்படிங்கிற வார்த்தையை அடுத்து சொல்ல போறார், சொல்லிட்டு இருக்கார். மற்ற பக்தர்லாம் கேட்டுட்டாங்க. ஆனா இவர் என்ன பண்ணவே இல்லை, அதை கேட்கவே இல்லை, டக்குன்னு போய் குதிச்சிட்டார். இப்ப தெரியுமா யார் அப்படின்ட்டு? இவரு விஷ்ணு ஜனசுவாமி, ஸ்ரீல பிரபுபாதருடைய ரொம்ப பிரியமான சிஷ்யர். நீங்க போய் இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க, விஷ்ணு ஜனசுவாமி கீர்த்தன் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பாருங்க. அவருடைய கீர்த்தன் அவ்வளவு நல்லா கீர்த்தன் பண்ணுவார். கையில கிளவுஸ் போட்டு இருப்பார். ஏன்னா கையை கிளவுஸ் எடுத்தாருன்னா உள்ள ஃபுல்லா ரத்தமா இருக்குமா.
ஏன்னா அவர் எப்ப என்ன பண்ணுவார்னா, எப்பயுமே ரோட்ல இறங்கி மிருதங்கம் வாசிச்சுட்டு கீர்த்தன் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அவரை நீங்க பார்க்கும் போதெல்லாம் கீர்த்தன் பண்ணிட்டு தான் இருப்பார். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 8 மணி நேரம் கீர்த்தன் பண்ணுவார் ரோட்ல. அப்படி மிருதங்கம் அடிச்சு மிருதங்கம் அடிச்சு கையெல்லாம் ரத்தமா இருக்குமா, அதை கவர் பண்ணிக்கிறதுக்காக மேல ஒரு கிளவுஸ் போட்டு கீர்த்தன் பண்ணுவார். நீங்க வீடியோ இருந்து எடுத்து பாருங்க, விஷ்ணுஜன சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன பண்ணிட்டார், அப்படி உடலை விட்டார். பிரபுபாதா ரொம்ப வருத்தப்பட்டார், என்னுடைய மிக முக்கியமான ஒரு சிஷ்யன் என்னை விட்டு போயிட்டானே, சரி பரவாயில்ல அவன் வைகுண்டம் தான் போயிருப்பான்னு சொல்லிட்டு அவனுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து அமிச்சார். ஏன் சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஒரு பக்தர் நம்ம தற்கொலை பண்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆனா விஷயம் என்னன்னா, இங்க பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, பக்தனுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கிறார். அங்க விருத்ராசுரன் என்ன பண்ணா, தனக்கு மரணம் வேணும்னு என்ன பண்ணா, போய் நின்னா மரணத்தை கொடுத்தாரு. இந்திரன் போய் எதுக்கு நிக்கிறான், எனக்கு இந்திர பதவி வேணும்னு சொல்றான், இதை வாங்கிட்டு போ இல்லையா? பகவான் சமமா தான் இருக்கார் அங்கேயும். உனக்கு என்ன வேணும், மோட்சம் வேணும், மோட்சம் வாங்கிக்கோ. உனக்கு என்ன வேணும், இந்த உலகத்தை பதவி வேணும், வாங்கிட்டு போ. பகவான் சமமா தான் இருக்காரு, நம்ம சொல்ல முடியாதே பகவான் பாரபட்சம் பாக்குறாருன்னு சொல்லிட்டு. அப்ப ஏன் அசுரர்களை மட்டும் பார்த்து பார்த்து அடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. அப்படி இல்லப்பா, அசுர குலத்துல பிறந்த ஒரு பிரகலாதனுக்காக என்ன பண்ணாரு, ஒரு புது ரூபத்தையே உற்பத்தி பண்ணிட்டு வந்தார், ஒரு சிருஷ்டியை உற்பத்தி பண்ணிட்டார். பகவான் என்னைக்குமே ரூல்ஸை மீற மாட்டார். தாதா யதா பூர்வம் அகல்பயத்து அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. என்ன பண்ணுவார்னா, பகவான் சிருஷ்டி பண்ணும்போது அவர் தானே சிருஷ்டி கர்த்தா, என்ன பண்ணலாம், மாத்தி மாத்தி எப்படி வேணா உருவாக்கலாம். நான் போன போன பிரம்மாவுடைய கல்பத்துல என்ன பண்ணேன், ஒரு பசுமாடுன்னா அது இப்படி படைச்சிருந்தேன். இந்த முறை என்ன பண்ண போறேன், பசுவை நானு வேற மாதிரி படைக்க போறேன், ஒரு சின்ன எலிக்குட்டி மாதிரி படைக்க போறேன். போன முறை எலிக்குட்டியை ரொம்ப சின்னதா படைச்சிருந்தேன், இந்த முறை என்ன பண்ண போறேன், எலிக்குட்டிய சிங்கம் மாதிரி படைக்க போறேன். போன முறை மனுஷங்களுக்கு கண்ணை முன்னாடி வச்சிருந்தேன், இந்த வருஷம் இந்த முறை என்ன பண்ண போறேன், கண்ணை பின்னாடி வைக்க போறேன். நிறைய பேருக்கு இப்ப அப்படியே தான் இருக்கு, ஏன்னா கண் என்ன பின்னாடி வச்சு நடக்கிறியான்னு கேள்வி கேட்பாங்க இல்லையா, அது போல பின்னாடி வைக்க போறேன். அப்புறம் என்ன பண்ணலாம், பகவான் சிருஷ்டிய எப்படி வேணா இஷ்டத்துக்கு பண்ணலாம். ஆனா அந்த மாதிரி சிருஷ்டியெல்லாம் பண்ண மாட்டாராம். இதற்கு முன்னாடி இதற்கு முன்னாடி இதற்கு முன்னாடி இதற்கு முன்னாடி எப்படி சிருஷ்டி இருந்ததோ அதே போல எக்ஸாக்டா ப்ளூ பிரிண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, ப்ளூ பிரிண்ட் வச்சுட்டு இருக்காராம். அந்த ப்ளூ பிரிண்ட் பிரகாரம் அப்படியே படைச்சிட்டு போவாராம், மாத்தவே மாட்டாராம். ஏன் பகவான் மாத்தலாம் இல்லையா, ஏன் மாத்த மாட்டார் பகவான்? ஏன் மாத்த மாட்டார் அப்படின்னா, ஏன்னா சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஒரு பசு அப்படின்னா இப்படிதான் இருக்கணும், ஒரு மனிதன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுது சாஸ்திரம் நம்மளுக்கு வரைமுறை கொடுத்திருக்கு. அந்த வரைமுறையை கொடுத்தது யார் தான்? பகவான் தான். அதனால என்ன பண்ண மாட்டார், அந்த வரைமுறையை பகவான் என்னைக்குமே மீறவே மாட்டாராம். சாஸ்திரத்துல எப்படி இருக்கோ அதே போலதான் படைச்சிட்டு இருப்பாரு.
ஆனா அந்த பகவான், சாஸ்திரத்தை பின்பற்றக்கூடிய பகவான் என்ன பண்றாருன்னா, இந்த நரசிம்ம அவதாரத்துல எல்லாத்தையும் மீறிட்டார், எல்லாத்தையும் தூக்கி போட்டார். எப்படி வந்தார் அவரு? உடல் மட்டும் மனுஷனை போல, தலை எப்படி இருக்கு? சிங்கத்தை போல வந்து நின்னார் இல்லையா? எந்த சாஸ்திரத்திலுமே இல்லையேப்பா இப்படி ஒரு உருவம், நான் பார்த்ததே இல்லையேப்பான்னு சொல்லிட்டு எல்லாரும் திருப்பி திருப்பி பாக்குறாங்க, இது என்ன உருவம், இது யார் இதுன்னு ஒண்ணும் புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இங்க வந்து ஒரு உதாரணம் காட்டுறாரு. ஒரு சின்ன அசுர பையனுக்காக என்ன பண்ணார் பகவான்? இப்படிப்பட்ட ரூபத்தை எடுத்துட்டு வந்தார் இல்லையா? அப்படிப்பட்ட பகவானை நீ பாரபட்சம் பாக்குறேன்னு சொல்லி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இங்க பதில் சொல்ல போறார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்கந்தம் தான் இந்த 7வது ஸ்கந்தம், சப்தம ஸ்கந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ரொம்ப அழகான ஸ்கந்தம். இது நம்ம வரக்கூடிய வாரங்கள்ல படிக்க ஆரம்பிக்கும்.